அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். 12/8/1996 பிறந்த ஜாதகம். இது கும்ப லக்கணம். இந்த கும்ப லக்கணத்துல பிறக்கும் போது கும்ப லக்கணம். இவருடைய 27 வயசு 10 மாசம் 7 நாள் அப்படிங்கிற போது இந்த ஜாதகருக்கு வளரும் லக்கணம், வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிறது ஏழு லக்கணம், ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்துல கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ஜாதகருக்கு போயிட்டு இருக்கு. சரி, இப்போ ஜாதகருடைய இந்த வீடியோவோட முக்கியமான பங்கு அப்படி என்ன அப்படின்னா செவ்வாய் தோஷத்தை பத்தி. இந்த செவ்வாய் தோஷம் 2ல இருந்தா என்ன செய்யும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட பதிவு. சரி, இப்போ இந்த லக்னாதிபதி 1ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற கிரகம். இந்த ஜாதகர் எங்க இருக்கிறார்? 2ஆம் இடத்துல. அப்ப இந்த ஜாதகருக்கு ருண ரோக சத்துரு உபாதைகளை ஜாதகரே தேடி போவார். அப்ப ஜாதகரே தேடி போகக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகத்துக்கு உருவாகும். சரி, இப்ப அந்த ஜாதகருக்கு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் எங்க இருக்கிறார்? 7க்கு 8ல. சரி, 7க்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் இந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டத்தை அந்த ஜாதகம் உருவாக்காது. சரி, இப்ப இந்த 7 லக்கணத்துல ஜாதகருக்கு 2ஆம் இடத்துல, இந்த 7 லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறோம். இப்ப ஜென்ம லக்கணத்துக்கு படி பார்த்தோம்னா ஜென்ம லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய். அப்ப ஜென்ம லக்கணத்துக்கு 1, 2, 4, 7, 8, 12கள் இருந்தா செவ்வாய் தோஷம். அப்ப அதன் அடிப்படையில ஜென்ம லக்கணத்தை பார்க்கும்போது 5ஆம் இடத்துல இருக்கிறனால இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிறத இந்த ஜாதகம் உணர்த்துது. ஆனா 7 லக்கணம் அப்படிங்கிற போது அதுல 2, 4, 7, 8, 12கள்ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத இந்த இடத்துல உறுதி செய்யுது. அப்ப நம்ம திருமணம் செய்யும் போது என்ன பார்ப்போம்? ஜாதகருக்கு ஜென்ம லக்னத்துக்கு 5ல செவ்வாய் இருக்கு, இது செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகம், அதனால வரக்கூடிய பெண்ணோட ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இல்லாத பெண்ணாக பார்க்கணும் அப்படின்னு நம்ம உறுதியா இருக்கும். சரி, அப்ப இந்த லக்கணத்துக்கு 7 லக்கணத்துக்கு 2ல செவ்வாய். அப்ப 2ல செவ்வாய் இருந்தா செவ்வாய் என்ன பண்ணுவார் அப்படிங்கறது தெரியணும் இல்லையா? செவ்வாய் தோஷம்னு சொல்றோம். செவ்வாய் தோஷம் என்ன வழியில அதை தடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார், செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால ஜாதகருக்கு கல்யாணம் நடக்காம போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். சரி, இப்ப இந்த செவ்வாய் 2ல இருக்கு. இந்த செவ்வாய் யாரு? 7 12க்கு அதிபதி.
ஏழாம் இடம் யாரு? நண்பர்கள். 12ஆம் இடம் யாரு? தாய்மாமனுடைய மனைவியோட குடும்பம். அப்ப ஜாதகருக்கு ஜாதகரும் அந்த கல்யாண விஷயங்கள்ல தடுத்துக் கொள்கிறார். அதே மாதிரி நண்பர்களா இருந்து நண்பர்களே கிரகங்களா மாறி தடை எங்க வர்றாங்க? எட்டாம் இடத்துல ஜாதகருடைய குடும்பத்துல வந்து சொல்றாங்க, என்ன அதீதமான வருமானம் இல்லாத பொண்ணை பார்த்திருக்கீங்க, அதே மாதிரி நல்ல படிப்பு இல்லாத பொண்ணா பார்த்திருக்கீங்க அப்படிங்கிற ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சொல்லி அந்த இடத்துல நண்பர்கள் மூலியமாக தடையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் உருவாக்குவார். அதே மாதிரி தாய்மாமனுக்கு ஏழாம் இடங்கிறது தாய்மாமனுடைய மனைவி, மனைவியோட குடும்பத்தார் மூலியமாக அதுல ஒரு பயனுள்ள ஆண் வந்து என்ன சொல்லுவார், இந்த காலகட்டத்துல அவருக்கு பொண்ணு நல்லா படிச்ச பொண்ணா பார்க்காம, அழகா இருக்கக்கூடிய பொண்ணா பார்க்காம, நல்ல வருமானம் இருக்கக்கூடிய பொண்ணா பார்க்காம, என்ன இப்படி திருமணத்துக்கு அந்த பொண்ணை பார்த்திருக்கீங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை இந்த இடத்துல கிளப்பி அதனால பிரச்சனையாகி ஜாதகருக்கு கல்யாணம் ஆகாம தடுக்கும். சரி, அப்ப இந்த ஏழாம் அதிபதி 7க்கு 8ல இருந்தா ஜாதகர் கல்யாணம் நடக்குமா? நடக்காது. அப்ப யாராலையும் பிரச்சனை வருது? யாராலும், அதாவது கிரகங்கள் மட்டும் நமக்கு பிரச்சனை கொடுக்கறது இல்ல, செவ்வாய் தோஷத்தினாலையும் பிரச்சனை கொடுக்கறது இல்ல. செவ்வாய் தோஷத்தின் மூலியமாக மனிதர்களாக நாமும் மாறி உருமாறி செவ்வாய் பகவானாக மாறி அந்த இடத்துல தடையை உருவாக்கி கொள்ளக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் பகவான் உருவாக்கி விட்டுருவார். சரி, அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த ஏழாம் இடத்துக்கு 8 குருவான் இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் வரைக்கும் கல்யாண காலகட்டத்தை நடத்துமா? நடத்தாது. 7க்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டத்துல கல்யாணத்தை நடத்துமா? நடத்தாது. சரி, இதை தாண்டி சனிவான் எங்க இருக்கிறார்? இந்த ஜாதகருக்கு 7க்கு 11 இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகக்கூடிய காலகட்டத்துல நவாம்ச புள்ளி இந்த ஜென்ம லக்னத்தை தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் உறுதியாகும். சரி, இந்த கல்யாணம் இந்த காலகட்டத்தில் நடக்கும், இந்த வருஷம் இல்ல அடுத்த வருஷம் நடக்க போகுதுன்னு சொல்லிடுறோம். சரி, அப்படின்னா ஜாதகருக்கு எதை குறைச்சுக்கிட்டா அவருக்கு கல்யாணம் நடக்கும்? அதீதமான படிப்பு, அதீதமான வருமானம், அதீதமான பேச்சு, அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாக எதிர்பார்ப்பு, விட்டு கொடுத்து போகாத தன்மை, அடங்கி போகாத குணம், அதே மாதிரி தன் நிலையிலிருந்து கீழே இறங்கி அனுசரித்து போகக்கூடிய, அதாவது விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு குணம், கோவப்படுவதால் ஏற்படக்கூடிய ஒரு குணம், அதே மாதிரி எடுத்தெறிந்து பேசுவது, விட்டு கொடுத்து போகாமல் இருப்பது, அதே மாதிரி தான் சொல்வதே வேதம், தான் சொல்வதே சரி என்று அந்த வாதாடும் குணம் இருப்பது, இது எல்லாமே இந்த செவ்வாய் பகவான் மூலியமாக இரண்டாம் இடத்துல இருந்தார்னா அது ஏற்பட்டு அதன் மூலியமாகவே ஜாதகருக்கு கல்யாண தடையை ஒரு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக உருவாகும். இந்த மாதிரி இது போன்ற விஷயங்கள்ல இந்த ஜாதகர் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி ஜாதகத்துல பிரச்சனையை செய்யக்கூடிய காலகட்டமாக செவ்வாய் உருவாகுவார். அப்ப இந்த ஜாதகருக்கு 7 லக்கணத்துக்கு 2ல செவ்வாய் இருக்கிறதுனால வரக்கூடிய பெண்ணுக்கும் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டமாக செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணாக பார்த்து, அதே போல 7 லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12களை செவ்வாய் இருக்கக்கூடிய பொண்ணாக பார்த்து அந்த தோஷத்துக்கு தோஷம் இணையாக சேர்த்த பின்னரே இந்த ஜாதகருக்கு கல்யாண காலகட்டங்களை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்க தவறி இந்த ஜென்ம லக்கணத்துக்காக நீங்க செவ்வாய் 5ல இருக்கு, செவ்வாய் தோஷம் இல்ல அப்படின்னு நினைச்சு ஜாதகருக்கு கல்யாணத்துக்கு உண்டான முயற்சியை செவ்வாய் தோஷம் இல்லாத பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணுனா 7 லக்கணத்துக்கு நடப்பு வயதுல இருக்கக்கூடிய லக்கணத்துக்கு செவ்வாய் 2ல இருக்கிறதுனால செவ்வாய் தோஷம் இந்த பையனுக்கு இந்த ஜாதகருக்கு இருக்கு. ஏற்கனவே ஜென்ம லக்கணத்துக்கு செவ்வாய் இல்லைன்னு நம்ம செவ்வாய் இல்லாத ஒரு பொண்ணா கல்யாணம் பண்ணும் போது இந்த எண்ணங்களாலே இந்த செயல்களாலே இந்த படிப்பு அதே மாதிரி வருமானம் அவருடைய குடும்பம் இது சம்பந்தப்பட்ட வகையினாலே பிரச்சனை ஏற்படுத்தி ஜாதகருக்கு கருத்து வேற்றுமைகளை உருவாக்கி கல்யாணம் பிரிவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கிவிடும். அதனால் ஜென்ம லக்கணத்துக்கு செவ்வாய் இல்லைங்கிற ஒரு காலகட்டமா இருந்து 7 லக்கணத்துக்கு செவ்வாய் ஜாதகத்துல தோஷம் இருந்தா 7 லக்கணத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை இந்த ஜாதகத்துக்கு சேர்த்தால் தான் இந்த ஜாதகருக்கு திருமணங்கிற வாழ்க்கை நல்ல நிலையில் இருக்கும். சரி, இந்த செவ்வாய் என்ன கிரகம் அப்படின்னா செவ்வாய் ரத்தத்துக்கு அதிபதி, ரத்தத்தினுடைய வேகத்துக்கு அதிபதி, ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு அதிபதி. இந்த அணுக்கள் என்ன பண்ணும்னா அதிகமான வேகத்தினுடைய செயல்பாடு, ரத்தத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்கும். இதே வேகம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக பார்த்து கல்யாணம் செய்யக்கூடியதான் செவ்வாய் 2, 4, 7, 8, 12 இருக்கணும்னு சொல்றோம். அப்ப செவ்வாய் தோசை இருந்தா தோஷம் உள்ள பெண்ணையே பார்த்து கல்யாணம் செய்யக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு உருவாக்கி கொண்டால் ஜாதகருக்கு கல்யாண காலம், திருமண காலம், இந்த கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகக்கூடிய நவாம்ச புள்ளி ஜென்மலக்கணத்தை தொட்டு போகக்கூடிய காலகட்டத்துல கல்யாணத்தை உருவாக்கும் என்று வரக்கூடிய ஜாதகரிடம் அறிவுறுத்தி சொல்லப்பட்டது. இப்ப இந்த செவ்வாய் தோஷம் 2ல இருந்தா என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோம். அடுத்த வீடியோல ஜாதகருக்கு 4ல இருந்தா என்ன பிரச்சனை பண்ணுவார், 7ல இருந்தா என்ன பிரச்சனை பண்ணுவார், 8ல இருந்தா என்ன பிரச்சனை பண்ணுவார், 12ஆம் இடத்துல இருந்தா பிரச்சனை பண்ணுவார், என்ன பிரச்சனை உருவாகும், அதுக்கு என்ன தீர்வு பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.